Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வருகிற ஜனவரி மாதத்தின் 26ஆவது தேதி நம்முடைய 7வது சிறப்பு முகாம் நடைபெற இருக்கிறது. நிறைய பேர் நம்முடைய முகாமில் பங்கு பெற்று பயன்பெற்றிருக்கிறார்கள். அநேக ஆயிரங்களான நபர்கள் திருமணமாகி கடந்து சென்றுவிட்ட காரணத்தினாலே புதிய நபர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காக 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி அன்றைக்கு குடியரசு தினம் திங்கட்கிழமை வழக்கமாக நம்முடைய முகாம் நடைபெறுகிற விதமாகத்தான் அது நடைபெறுகிறது. தஞ்சையில் வைத்து WM திருச்சபையில் நடைபெற இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய ஒவ்வொருடைய நல் வாழ்க்கையையும் உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்வு ஆதாரங்களையும் கர்த்தர் நினைத்திருக்கிறார். இந்த மாதங்கள் நாங்கள் நிறைய ஜெபித்திருக்கிறோம். அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த சிறப்பு முகாமிற்கு நீங்கள் யாவரும் வந்து பங்கு பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்ற தகவல்கள் உங்களுக்கு நம்முடைய நோட்டீஸ் வாயிலாக உங்களுக்கு அனுப்பி தரப்படும். நீங்கள் வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குமானால் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு தெரியப்படுத்துங்கள். ஒரு விதமான ஒரே வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்காக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். வாய்ப்புகளை தேவன் ஏற்படுத்தி தருகிறார். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.